Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீக்லி ப்ரெடிக்ஷன் போட்டு. ஸோ இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீக்லி ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக வரும். ஓகே, ஸோ உங்களோட சப்போர்ட்ஸும் எனக்கு வேணும் தொடர்ந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், பேஸ்ட் ஆன் நம்மளோட energy, zodiac sign and date of birth. So இந்த சேனலில் உங்களோட எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக் கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டை சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான predictions through of different kind of topics நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் நீங்கள் பார்க்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. And இந்த மாதிரியான ரீடிங் உங்களுக்கு பர்சனலாக வேணும், பர்சனலாக ரீடிங் பார்க்கணும், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் ஹீலிங் எடுத்துக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஆல்ரெடி எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வீக்லி ப்ரெடிக்ஷன் இந்த வீக் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ட்ரோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். 3 பைல்ஸ் இருக்கும். 3 பைலில் எந்த பைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு டீப் பிரெத் எடுத்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களோட பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's weekly prediction for pile number 1? So what's weekly prediction for pile number 1? If you're watching this video, angels, please guide me for this reading. What's the weekly prediction for pile number 1? Okay. Pile number 1, we have a 3 of Cups, 6 of Swords and 2 of Swords, 6 of Wands. Okay.
So file number 1, இந்த வீக் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வீக் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு செலப்ரேஷன் நடக்கும். மேபி உங்களுடைய பர்த்டே, யாருக்காவது உங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அண்ட் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர், ஏதாவது ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர், லைக் அந்த மாதிரியான ஏதோ ஒரு கெட் டுகெதர் செலப்ரேஷன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வீக். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய மென்டல் ஹெல்த்தானது ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஸோடய ஃபேமிலியோடய நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணும்போது மென்டலி வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அண்ட் உங்களுக்கும் ஒரு புது நம்பிக்கை உருவாகும். நீங்கள் பழைய கான்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷன்லேருந்து மூவ் ஆன் ஆகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கும். சில பேருக்கு ஒரு சில சக்ஸஸ் வந்து இந்த வீக் வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், உங்களுடைய ஒரு டிக்னிட்டி என்ன, உங்களோட செல்ஃப் ஒர்த் என்ன, அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வீக் எஸ்பெஷலி கண்டிப்பா இருக்கும். இதுல என்னன்னா, நீங்க கன்ஃபியூஷனா இருக்கிறீங்க, ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் வருதுன்னா, ஸோ கண்டிப்பா அதை வந்து டிசிஷன் எடுக்காதீங்க. ரெண்டு மனசா எந்த டிசிஷனும் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த வீக் வந்து நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கும் சூழல்கள் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்க உங்க செல்ஃபை வந்து முதல்ல ரிலீஸ் பண்ணிக்கிறது பெட்டர். ஓகே, உங்க மென்டல் ஹெல்த்தை சரி பார்க்கவும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்றதுக்கும் அதில் கான்சன்ட்ரேட் பண்றது காட்டிலும் அதுதான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஏதாவது டிசிஷன் எடுக்கிறதோ இல்லை வந்து ரெண்டு ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் சூஸ் பண்றதுன்றதை வந்து முடிவு பண்றதோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக உங்களுடைய மதர் இல்லை உங்களுடைய எல்டர் சிஸ்டர் இல்லை உங்களோட ஒய்ஃப், ஸோ இந்த மாதிரியான ஃபீமேல் பர்சனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அண்ட் நிறைய உங்களுக்கு வந்து அவங்க ஒரு சியர் அப் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களுடைய ஒரு பிரில்லியண்டான ஐடியா, சஜஷன் இதெல்லாம் உங்ககிட்ட வந்து அவங்க ஷேர் பண்ற மாதிரியான விஷயங்கள் இந்த வீக்ல உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பா இமோஷ்னலா நீங்க வந்து ஒரு உங்களுக்குள்ள ஒரு பவர் கிடைக்கும், எம்பவர்மெண்ட் கிடைக்கும். அண்ட் இமோஷனல் நீங்க வந்து ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வருவீங்க. ஸோ உண்மையான சந்தோஷம் என்ன, உண்மையான ஆறுதல்னா என்ன, லைக் நம்ம லைஃப்ல எதை பண்ணால் நம்மளுக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும், அதை தேடி நீங்க வந்து கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த வீக் நீங்க பண்ணுவீங்க, நடக்கும், அதுக்கான சூழல்கள் உருவாகும். அண்ட் கண்டிப்பா நிறைய மற்றவங்களுக்கு லவ் அதை வந்து கொடுப்பீங்க. ஸோ அந்த லவ்வை வந்து நிறைய ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நிறைய ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். அண்ட் உங்களுடைய சைக்கிக் எபிலிட்டியானது அதிகமாக வந்து வெளிப்படும் இந்த வீக். ஓகே, அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபீமேல் பர்சனாலிட்டி உங்களுக்கு கரெக்டான ஒரு மென்டராக இருப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய லவ் அண்ட் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சிங், ஸோ சம்திங் ஏதோ ஒன்று அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சஜஷன், அட்வைஸ், இல்லை ஒரு லவ் பாண்ட், இல்லை ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரென்த், எமோஷ்னல் சப்போர்ட், இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இமோஷ்னலி நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து வெளியேறதுக்கு ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் நடக்கும். So like queen queen queen. Okay, so 3 குயினும் இருக்குது. குயின் ஆஃப் ஏர் இருக்குது, வாட்டர் இருக்குது, ஃபயர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு ஃபீமேல் கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப இந்த வீக் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க, சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. ஸோ நிறைய அவங்களுடைய ஐடியாஸை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறாங்க, இமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. அண்ட் நிறைய அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருந்து எல்லா விஷயங்கள்லேருந்தும் உங்களை வெளி கொண்டு வர்றதுக்கு முக்கியமாக இந்த ஃபீமேல் பர்சனாலிட்டி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க. அண்ட் கண்டிப்பாக உங்களுடைய அம்மாவுடைய பிளெஸிங்ஸ் இந்த வீக் நிறைய கிடைக்கிறதாலேயே நீங்கள் இமோஷ்னலாக ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு, அதாவது நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து பாசிட்டிவான விஷயங்களுக்கு மூவ் ஆன் ஆவீங்க இமோஷ்னலாக. அண்ட் உங்களுக்கும் இமோஷ்னலாக ஒரு பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த் ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படிதான் இந்த வீக் ஆனது உங்களுக்கு வந்து அமைய போகுது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1, இப்போ உங்களுக்கு இந்த வீக்குக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the angel message for this week for pile number 1? What's the angel message for this week for pile number 1? Okay, so pile number 1, we have focused intention. Keep your unwavering thoughts, feelings and action focused on your target and you will make your mark. Okay, so உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் இந்த வீக், உங்களுடைய இன்டென்ஷனில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக உங்களுடைய ஏஞ்சல்ஸ் வந்து இருக்க சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு என்ன இன்டென்ஷனோ, உங்களுக்கு என்ன நோக்கங்களோ லைஃப்பில், அதுக்கு வந்து ஃபோக்கஸ்டாக இருங்க. தேவையில்லாத ஒரு நிலை இல்லாத தாட்ஸ், ஃபீலிங்ஸ், ஆக்ஷன்ஸ், ஸோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, ஸோ அதுக்கு பதிலாக உங்களுடைய டார்கெட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டார்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணும் போது அது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மதிப்பெண்களை, ஒரு டிக்னிட்டியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது எஸ்பெஷலி இந்த வீக் வந்து இந்த தேவையில்லாத தாட்ஸ், ஃபீலிங்ஸ் இதெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு எல்லா ஆக்ஷனையும் உங்களுடைய டார்கெட் மேலே, இன்டென்ஷன் மேலே வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நிறைய விதமான சேஞ்சஸும் உங்களுக்கான ஒரு டிக்னிட்டியும் உங்களுடைய மார்க் இன்னும் வந்து உங்களோட மதிப்பு இன்னும் வந்து கூடும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் நீங்கள் இதை பண்ணும் போது உங்களுக்கு கிடைக்கும். So just focus on your intention அப்படின்றது தான் உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜாக இந்த வீக் வந்து வருது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 இந்த வீக்லி ரீடிங் பார்த்தாச்சு. கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். What's the weekly prediction for pile number 2 for this week? Spirit angels, please guide me for this reading. What's the weekly prediction for pile number 2 for this week? Spirit angels, please guide me for this reading. So we have 8 of Pentacles, we have 2 of Swords. Pile number 2, we have 6 of Swords, we have 9 of Swords. Okay. So pile number 2, pile number 2 இந்த வீக் எப்படி இருக்க போகுது உங்களுக்குன்னா, ஸோ உங்களுடைய அடுத்த கட்ட மூமெண்ட் இருக்கு இல்லையா? நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். Okay, like any thing. But அந்த ஒரு பொசிஷனையே நீங்கள் வந்து இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம லைஃப்பில், அடுத்து என்ன டெவலப்மெண்ட் கொண்டு வரலாம் அப்படின்றத ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீக்காக இது உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அண்ட் நீங்கள் இது வரைக்கும் ஒரு ரெண்டு டிசிஷன் எடுக்க போயிட்டு, அதாவது ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கிற ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம, இல்லை எடுத்த டிசிஷனே வந்து சரியா தப்பா அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டே வந்து ரீகன்சிடர் பண்ணி பண்ணி ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்த ஒரு விஷயம் அதுல இருந்து வெளியே வர போறீங்க இந்த வீக் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது நீங்களாவும் வரலாம், இல்லை உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கலாம் அதுல இருந்து நீங்க வெளியே ஆகிறதுக்கு, மூவ் ஆன் ஆகிறதுக்கு. ஸோ கண்டிப்பா அதுல ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஒன்று, நீங்க எடுத்த டிசிஷன் சரிதான், அது ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இல்லைன்னா அந்த ரெண்டு டிசிஷன்ல எது எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பிட்டு இருந்துப்பீங்க பாத்தீங்களா? ஸோ அந்த முடிவுகள்ல இருந்து, அந்த குழப்ப நிலையில இருந்து மூவ் ஆன் ஆவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்று நடக்கும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீக். ஓகே, அண்ட் இது உண்மையா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை இத்தனை நாள் கொடுத்துருக்கு. நான் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல, என் லைஃப் எங்க போயிட்டு இருக்குன்னே எனக்கு தெரியல, ஸோ யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, என் லைஃப் அவ்வளோதானா அப்படின்னு ரொம்ப வந்து தூக்கம் இல்லாம ரொம்ப ஒரி பண்ணி ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்கல்ல பாத்தீங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல இருந்தா நீங்க வெளியே வர போறீங்க, ரிலீஃப் ஆக போறீங்க, மூவ் ஆன் ஆக போறீங்க. ஸோ பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட குழப்பமான விஷயத்துல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுச்சுவேஷனோ ஏதாவது ஒரு தாட்ஸோ உங்களுக்குள்ள உருவாகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, இதில் சில பேர் வந்து உங்களுடைய பார்ட்னரோட ஏதாவது வெக்கேஷன் போகிற மாதிரி, ஏதாவது நீங்கள் சேர்ந்து செய்கிற மாதிரி, இல்லை ஒரு கொலாபரேஷன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி, வரா மாதிரி ஏதாவது ஒரு பிளானிங் ப்ராக்ரஸ் வந்து இந்த வீக் நடக்கும். ஸோ அதுவுமே கூட நிச்சயமாக உங்களுக்கு இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ரொம்ப உத்வேகமாக வந்து இருக்க போகுது, சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய அந்த வரி, உங்களுடைய கஷ்டங்கள், சஃபரிங்ஸ் இது எல்லாமே ஒரு எண்டிங்க்கு வந்து இந்த வீக் வரப்போகுது. மேபி இந்த வீக் ஸ்டார்டிங்கில் நீங்கள் அந்த மாதிரி சஃபரிங்ல இருந்தால் கூட வீக் எண்டுலலாம் வந்து உங்களுக்கு அதுலேருந்து பெரிய ஒரு ரெக்கவரி கிடைக்கும், பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும், பெரிய ஒரு எண்டிங் வந்து கிடைக்கும் அந்த சஃபரிங்ஸ்க்கெல்லாம். ஸோ ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆன மாதிரி ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பீங்க. லைக் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் கண்டிப்பாக நடக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னரோட ஃபைட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஹஸ்பண்டோட இல்லை ஒய்ஃபோட இல்லை உங்களோட ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட உங்கள் லவ் பார்ட்னரோட ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, என்ன முடிவு எடுக்கலாம்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருந்திருக்கீங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்குன்னா ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு எண்டிங்க்கு இந்த வீக் வரும்போது ஸோ நிச்சயமாக நீங்கள் அவங்களோட சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நிறைய சுச்சுவேஷன் உருவாகும். ஸோ அது உங்களுக்கு இந்த வீக் கிடைக்கக்கூடிய ஒரு பிளெஸிங், யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸிங்காக வந்து இருக்க போகுது. ஓகே, அண்ட் இது மட்டும் இல்லாமல் மணி ரிலேட்டடாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி நகருவீங்க. ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து, ஏதாவது ஒரு கம்பெனிஸ்லேருந்து, இல்லை ஏதாவது ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல இருந்து உங்களுக்கு மணி ஆஃபர் வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கண்டிப்பாக அது வரும். ஸோ இல்லை நீங்களுமே அதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடுவீங்க. ஓகே, அண்ட் ஸோ இந்த கூட்டு முயற்சி, கொலாபரேஷன் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அண்ட் உங்களோட டேலண்ட்டை வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி உங்களோட ஒர்க்கில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ, என்ன பொசிஷனில் இருக்கீங்களோ அதில் உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வீக்காக அது இருக்க போகுது. கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அதுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஸோ கொலாபரேஷனில் இல்லை வந்து ஒரு ப்ராஜெக்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிக்னிட்டி கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், உங்களோட டேலண்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வீக்காக தான் இது வந்து அமைய போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களோட வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்தாச்சோ. இப்போ உங்களோட ஏஞ்சல் மெசேஜ் பார்க்கலாம். What's the angel message for pile number 2 for this week? What's the angel message? What's the angel message for pile number 2 for this week? What's the angel message for pile number 2 for this week? Okay. So pile number 2. We have cycles and rhythms. Honor the cycle of your body, energy levels and emotions. Okay.
ஸோ ஏஞ்சல் மெசேஜ் என்னன்னா, என்னதான் நீங்கள் வந்து உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்தணும்னு இருந்தாலும், என்னதான் வந்து நீங்கள் சஃபரிங்ஸ் எல்லாம் ரிலீஃப் பண்ணணும்னு இருந்தாலும், என்னதான் நீங்கள் வந்து உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு இந்த வீக் வந்து உழைச்சாலுமே, ஆனால் ஒரு விஷயத்த நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களோட எனர்ஜிக்கு அப்பப்போ என்ன தேவை, கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரெஸ்ட் தேவைப்படும். அண்ட் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஹாப்பினஸ் தேவைப்படும். ஸோ அப்படி தேவைப்படும் போதெல்லாம் உங்களுடைய உடம்பு மனசு எதை கேட்குதோ அதை வந்து செய்யுங்க, அதுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்றது ஏஞ்சல் மெசேஜாக இருக்குது. அது எப்படி மரியாதை கொடுக்கலான்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யறது, டான்ஸ் பண்ணுறது, பாட்டு பாடுறது, இல்லை ஏதாவது பெயிண்டிங் பண்ணுறது, இல்லை எங்கேயாவது வெக்கேஷன் போயிட்டு வர்றது, இல்லை வெளியே ட்ராவல் பண்ணுறது, ட்ரைவ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று செஞ்சால் வந்து ஹாப்பியாவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உங்களோட இமோஷன்ஸை ஹாப்பியாக வச்சுக்கோங்க, இமோஷன்ஸை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய உடம்பும் மனதும் என்ன கேட்குது அதுக்கு முதல்ல ஹானர் பண்ணுங்க, மரியாதை கொடுங்க. அதை கொடுத்துட்டு அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை மெட்டீரியலிஸ்டிக் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், ப்ராக்டிக்கல் விஷயங்களை பார்க்கலாம். அதுதான் உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜாக இங்கே வந்து கன்வே ஆகுது. First honour your emotions and your body. Okay, so இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தென் அதுக்கப்புறம் உங்களோட ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை பண்ணுங்க இந்த வீக் எஸ்பெஷலி அப்படின்றது தான் உங்களுக்கான angel messages. Okay, so pile number 2, கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களோட ஃபீட்பேக் எனக்கு நிச்சயமாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். What's weekly prediction for pile number 3? Please guide me for this reading. What's the weekly prediction for pile number 3 for this week? What's the weekly prediction for this week? What's the weekly prediction for pile number 3 for this week? Okay, pile number 3, we have Seven of Wands, and we have Ten of Cups, Ten of Swords, and Ten of Pentacles. Okay, pile number 3, 3 10 வந்திருக்கு. 10 10 10. So கண்டிப்பாக நீங்கள் வந்து பைல் நம்பர் 3ல இருக்கிறவங்க 10 10 நம்பரை வந்து 10 10 ஏஞ்சல் நம்பரை இல்லை 10 10 10 111 10 R 10 10 angel நம்பரை அடிக்கடிக்கு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆர் இந்த வீக் இல்லைன்னா அதை அடிக்கடிக்கு பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கணும்.
அதுக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே என்ன உங்களுக்கு வீக்லி ப்ரொடக்ஷனாக வருதுன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் லைஃப்ல இருந்திருக்கோ, என்னென்ன விஷயத்துக்கு போராடிட்டு இருக்கீங்களோ, ஸோ ஆஃப்கோர்ஸ் நீங்கள் என்னென்ன விஷயத்துக்கு போராடி இருப்பீங்க நான் சொல்கிறேன். ஃபேமிலிலையும் ஒரு போராட்டமாக இருந்திருக்கும், பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும், எல்லாரும் நீங்கள் ஒன்று செய்ய போய் மற்றவங்க உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி ஆயிருக்கும். ஸோ அது வந்து உங்களோட ஃபினான்ஷியல்லையும் பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஒர்க்லேயும் வந்து இஷ்யூஸ் இருந்திருக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலும் எல்லா ஏரியாஸ்லேயும் எல்லா விஷயத்துலையும் உங்களை வந்து ஒரு சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணி உங்களை ரொம்ப வந்து ஒரு போராட்டத்துக்கு உள்ளாக்கியிருப்பாங்க. ஓகே, இதனால ரொம்பவும் வந்து மென்டல் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருப்பீங்க, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கும், நிறைய வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு கம்ப்ளீஷனுக்கு இந்த வீக் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் என்னெல்லாம் சேலஞ்சஸ் எதிர்கொண்டிருக்கீங்களோ, என்னெல்லாம் போராடி இருக்கீங்களோ, ஸோ அதுக்கான ஒரு டிக்னிட்டியும் அதுக்கான ஒரு நல்ல அவுட்கமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஓகே, ஸோ உங்களை கஷ்டப்படுத்தினவங்க கூட கண்டிப்பாக உங்களை வந்து மன்னிப்பாங்க. அண்ட் நீங்கள் அவங்கள மன்னிச்சிருங்க. ஸோ அவங்கள மன்னிக்கும் போது நிச்சயமாக நிறைய ஹீலிங் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிச்சயமாக உங்களை நிறைய பேர் கஷ்டப்படுத்திருப்பாங்க, ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களே நீங்கள் இந்த வீக் ஃபர்கியூ பண்ணும் போது உங்களுக்கு ஒரு ஹீலிங் கிடைக்கும் பாருங்க. அந்த எனர்ஜி ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் யாருன்னா கஷ்டப்படுத்திருந்தா கூட தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களும் உங்களை வந்து மன்னிச்சிருவாங்க இந்த வீக் ஆனது. ஸோ அப்படி மன்னிக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய ஃபீல் உங்களுக்கு புரியும். ஓகே, அவங்க நம்மளை ஃபர்கியூ பண்ணிட்டாங்க, மன்னிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ள உருவாகும். அது உங்களுக்கு ஒரு ஹீலிங் எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் யாராவது மணி வைஸ் வந்து யாராவது ஒரு மேல் பர்சன், உங்களுடைய பாஸாக இருக்கலாம், உங்களுடைய அப்பா இல்லை வெல் விஷர் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க இருக்கலாம். ஸோ அவங்க மணி நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஒரு பர்சன். ஸோ அவங்க மணி ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் தருவாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ மணி வைஸ் உங்களுக்கு ஒரு பர்சன் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஹெல்ப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அண்ட் ஏன்னா உங்களோட ட்ரீமே அதுதான், உங்களுடைய விஷயம் அதுதான். நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, நம்மளுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுப்பாங்களா அப்படின்றத. ஸோ அந்த ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இந்த வீக்கும் அது கிடைக்கவும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது உங்களுடைய ட்ரீம் கம் ட்ரூன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரீம் கம் ட்ரூ இந்த வீக் உங்களுக்கு நடக்கும் போது நடக்க இருக்கு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீக் நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அப்போதான் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களோட ஃபினான்ஷியல் விஷயங்கள்லையும் நிறைய நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த வீக் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. இது வரைக்கும் நீங்க கஷ்டம் மட்டுமே பட்டிருப்பீங்க, எல்லாரும் உங்களை ஹர்ட் மட்டுமே பண்ணியிருப்பாங்க, நீங்க அழுதுகிட்டே மட்டும் இருந்திருப்பீங்க. பட் இந்த வீக் வந்து அது எல்லாமே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக போகுது. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விஷயத்துல இருந்தும் ஒரு விடுதலை கிடைக்க போகுது, ஒரு நிறைய ரியலைசேஷன் நடக்க போகுது, உங்களையும் நிறைய பேர் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் நிச்சயமா நடக்கும்னு இருக்கு. ஃபர்ஸ்டே நான் சொன்ன மாதிரி ஒரு மேல் பர்சன் ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு பர்சன், அவங்களுடைய ஒன்று மணி ஃபினான்ஷியல் ஹெல்ப் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா மென்டல் ஹெல்ப் கிடைக்கும். லைக் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட தாட்ஸை உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய அட்வைஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அதிக அளவில் நாலேஜும் கொடுக்கும் அண்ட் அதிக அளவில் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அண்ட் சில பேருக்கு கண்டிப்பாக ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இது வரைக்கும் நடந்த ஃபைட், கான்ஃப்ளிக்ட், வேலையில் இருந்த பிரச்சனைகள், இல்லை நீங்களே வந்து சில தடுமாற்றத்தை பார்த்துருப்பீங்க, நீங்களே தடுமாறி இருப்பீங்க நிறைய இடத்துல. ஒரு நாள் ஒன்று செய்யறதோ இன்னொரு நாள் வேற மாதிரி செஞ்சு தடுமாறி இருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போது. கண்டிப்பாக உங்களுடைய அந்த தடுமாற்றம் மட்டுமே இருந்திருக்கும் உங்களுடைய ஆக்ஷனில். அதை தாண்டி அடுத்த கட்ட நகர்வுக்கான ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்த போறீங்க இந்த வீக். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீக் ஆனது உங்களுக்கு நிறைய transformation, life changing and success, happiness இதெல்லாம் கொடுக்க இருக்கு. ஸோ அதுதான் நான் சொன்னேன், எல்லா விஷயத்துலையும் எல்லா பிரச்சனையிலையும் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது. உங்களோட போராட்டத்துக்குலாம் ஒரு முடிவு வரப்போகுது, ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது. ஸோ இந்த வீக் ஆனது உங்களுக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 உங்களோட வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்தாச்சு. இப்போ நம்ம உங்களோட ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the angel message for pile number 3? What's the angel message for pile number 3? What's the angel message for pile number 3? Okay. Pile number 3, bodies of water. Spend time near water such as a lake, river or the ocean to recharge your batteries. Okay. So pile number 3, இந்த வீக் நீங்கள் என்ன பண்ணணும் ஏஞ்சல் சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு லேக், ஒரு பீச், இல்லை வந்து வேறு ஏதாவது இயற்கை நீர்நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒரு பாத் எடுங்க. ஸோ நிச்சயமாக இல்லை மழை பெஞ்சா கூட மழையிலையாவது கொஞ்சம் நேரம் நினைங்க. ஓகே, அதாவது இயற்கையிலேருந்து வரக்கூடிய நீர்நிலைகளில் நீங்கள் ஒரு பாத் எடுக்கும் போது, ஒரு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுடைய பாடி வந்து ஃபுல்லாகவே வந்து எனர்ஜைஸ் ஆகும், ரீசார்ஜ் ஆகும். ஸோ நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே கிளென்ஸ் ஆகிட்டு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியும் ஃப்ரெஷ்ஷான ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜஸ்ட் லைக் அது வந்து உங்களுடைய பேட்டரிஸை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு சமம். எமோஷன்ஸ் பேட்டரிஸை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு அது சமமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீக் வந்து கண்டிப்பாக இயற்கையான நீர்நிலைகளில் நீராடணும், குளிக்கணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜஸாக இந்த வீக் வந்து கன்வே ஆகுது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3, இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.